ஓசூரில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரில் சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு சட்டத்தை சிதைக்கும் நோக்கோடு செயல்படும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவின் மாநில துணைத் தலைவர் சாதிக் கான் தலைமையில் மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் அவர்கள் தெரிவிக்கையில், மத்தியில் ஆளும் பாஜக அரசு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கி அந்த திட்டத்தை முடக்க நினைக்கும் பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டு மாநில பொதுக்குழு உறுப்பினர் நீலகண்டன் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஓசூர் மாநகராட்சி கவுன்சிலர் இந்திராணி, பாக்கியலட்சுமி, சிறுபான்மை ஒருங்கிணைப்பாளர் அக்பர், நவீன்குமார், பிரவீன்குமார், மாவட்ட தலைவர் ஜே அக்பர், சிவம் கிருஷ்ணமூர்த்தி, சூரிய கணேஷ், மகிழா, லிட்டிகா, பூங்கொடி, வித்யாசாகர், மாநகர தலைவர் சாதிக், மல்லிக், ஷான் பாஷா, சலீம், அயூப் கான், கிழக்கு மாவட்ட சிறுபான்மை தலைவர் முனீர் உள்ளிட்ட இன்னாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வணக்கம். என்னுடைய பெயர் நீலகண்டன். நான் மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவின் கீழ் மத்தியிலே ஆளுகின்ற பிஜேபி மோடி அரசை கண்டித்து இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கிருஷ்ணகிரி ஓசூர் சாராட்சியர் முன்பு அலுவலகத்தின் முன்பு நடைபெற்றது. மத்திய அரசு காங்கிரஸ் ஆட்சியிலே டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இருக்கும் பொழுது ஏழை கிராமப்புற பெண்களுக்காக 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை மகாத்மா காந்தி என்ற பெயரிலே உருவாக்கினார். ஆனால் இன்று பிஜேபி அரசானது அந்த திட்டத்தை சீர்குலைக்கும் வகையிலே அந்த பெயரை மாற்றி அந்த திட்டத்தை சீர்குலைக்கும் முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருப்பதை கண்டித்து இன்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இந்த பிஜேபி அரசானது தொடர்ந்து மக்களுக்கு பல இன்னல்களை கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது.
இப்போது தற்போது கூட உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட, இன்று போன ஞாயிற்றுக்கிழமை பார்லிமெண்ட்டை எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை நடந்தது கிடையாது. ஆனா அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் மிரட்டலை கண்டு பயந்து அவருக்காகவே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக மத்தியிலே ஆளுகின்ற இந்த பிஜேபி அரசானது அவருக்காக ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட என்று பாராமல் பாராளுமன்றத்தை கூட்டி 53.5 லட்சம் கோடி ரூபாய் திட்டத்தை பேசியிருக்கிறார்கள். அதுவும் எப்படி? அங்கே இருக்கக்கூடிய, அமெரிக்காவில் இருக்க வாங்கக்கூடிய பொருட்களுக்கு நாம் வரி செலுத்த வேண்டாம், ஆனால் அவர்கள் கொடுக்கக்கூடிய அவர்களுடைய பொருட்களுக்கு நாம் 18% வரி கொடுக்க வேண்டும். இது மிகப்பெரிய துரோகம் அல்லவா இந்திய நாட்டு மக்களுக்கு? பிஜேபி அரசு பொதுமக்களை வந்து ரொம்ப துன்புறுத்துவதை பேரை கண்டித்து, கண்டிப்பாக இந்த தீர்மானத்தின் முடிவிலே, நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவிலே அடுத்த பிரதமராக திரு ராகுல் காந்தி அவர்களை கண்டிப்பாக அமர வைப்பது என்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்து அதனுடைய தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம்.
என்னென்ன தீர்மானம் போட்டாங்க ஆர்ப்பாட்டம்?
ஆர்ப்பாட்டம்னா இந்த மாதிரி இவரை கண்டிச்சுதான். இப்போ ஒன்னு ரெண்டு சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு நம்ம ஒசூரை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட குண்டூசி முதல் ஏரோப்ளேன் வரை தயாரிக்கிற நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது. இந்த அரசானது தொழிலாளர்களை மட்டுமல்ல, விவசாயிகள், அனைத்து மக்களையுமே வஞ்சிக்கின்ற இந்த மாதிரி செயல்களை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரு குண்டூசி நம்ம வந்து உற்பத்தி செய்யறப்ப ஒரு வரி, அதை வாங்குறப்ப ஒரு வரி, அதை கொடுக்கறப்ப ஒரு வரி. இதெல்லாம் எங்க வந்து நம்ம சேரப்போகுது? எல்லாம் மக்களுடைய தலை தானே சுமத்த போகுது. மக்கள் தானே இதில் இன்னல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வெறும் மதத்தின் பெயரால மட்டும் ஆட்சி நடந்தால் போதுமா?
வரி உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணி
வரி உயர்வை கண்டித்தும், நம்ம மகாத்மா காந்தி 100 நாள் வேலை திட்டத்திலே மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியதை கண்டித்தும் இங்கே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியுள்ளோம்.